அல்லூரி சீதாராமராஜு ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அருகே பாண்டுரங்கி கிராமத்தில் 1897இல் வெங்கட்ராமராஜு மற்றும் சூரிய நாராயணம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். மொகல்லு கிராமத்தில் வளர்ந்தார். இவரது தந்தை மத்திய சிறையில் புகைப்பட ஊழியராக பணியாற்றினார். அல்லூரி சீதாராமராஜு தன் தந்தையை சிறு வயதிலேயே இழந்தார். கல்வியில் கவனம் செல்லாததால் பட்டப்படிப்பை பாதியில் நிறுத்தினார். 18 வயதில் துறவு மேற்கொண்டு பல இடங்களுக்கு யாத்திரை சென்றார். இமயமலைக்கு சென்றபோது புரட்சி வீரர் பிருத்வி சிங் ஆசாத்தை சந்தித்தார். ஆங்கில அரசுக்கு எதிராக செயல்பட்டு வரும் புரட்சி படை பற்றி அவர் மூலமாக அறிந்தார். விடுதலை போராட்டத்திற்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொண்ட அவர்களுடன் இவரும் இணைந்து கொண்டார். பம்பாய், பரோடா, பனாரஸ், ரிஷிகேஷ், பத்ரிநாத், அஸ்ஸாம், வங்காளம், நேபாளம் என அவர் பயணம் தொடர்ந்தது. அப்போது குதிரையேற்றம், வில், வாள் பயிற்சி, யோகா, ஜோதிடம், பண்டைய சாஸ்திரங்கள் என பலவற்றையும் கற்றார். பதேரு காட்டில் பழங்குடியினரின் சுதந்திரமான நடமாட்டத்திற்கான அதன் கட்டுப்பாடுகள், அவர்களின் பாரம்பரிய போர்டு விவசாய முறைமையில் ஈடுபடுவதை 1882 மெட்ராஸ் வனச்சட்டம் தடுத்தது. இது சாகுபடியை மாற்றியது. ஆங்கில ஆட்சியில் வதைபடும் மக்களின் துயரம் இவரை கொந்தளிக்க வைத்தது. அகிம்சை முறையை கைவிட்டார். உள்ளூர் அதிகாரிகளுடன் மோத ஆரம்பித்தார். அடர்ந்த காட்டுக்குள் சென்று பழங்குடியினரை சந்தித்தார். படிப்பறிவற்ற அந்த ஏழை மக்கள் ஆங்கிலேயரால் வஞ்சிக்கப்பட்டும் சுரண்டப்பட்டும் வந்தனர். கள் இறக்குவது, விறகு வெட்டுவது தடுக்கப்பட்டதால் அதை நம்பி வாழ்ந்த ஏராளமானோர் பட்டினி கிடந்தனர். இதை எதிர்த்து அந்த பழங்குடி மக்களின் ஒருவராக மறுவடிவம் பெற்றார். பல்வேறு இன மக்களை ஒன்று திரட்டி கொரில்லா போர் முறையில் அவர்களுக்கு பயிற்சி அளித்தார். மக்கள் படையின் உதவியுடன் ஆங்கிலேயருக்கு எதிராக 1922இல் முதல் தாக்குதல் நடத்தினார். 3 காவல் நிலையங்கள் சூறையாடப்பட்டன. அங்கிருந்த ஏராளமான துப்பாக்கிகள், ஆயுதங்களை கைப்பற்றினார். இந்த படையை எதிர்கொள்ள முடியாமல் ஆங்கில அரசு தடுமாறியது. இது ராம்பா கலகம் எனப்படுகிறது. காவல்துறை மற்றும் ராணுவத்தை ஏவி ராஜுவை கைது செய்ய அரசு உத்தரவிட்டது. இவரது படை ஆங்கில அரசை எதிர்த்து மீண்டும் தாக்குதல் நடத்தி வெற்றியும் கண்டது. அது முதல் ஆங்கிலேயருக்கும் இவரது படையினருக்கும் அவ்வப்போது சண்டை மூண்டது. அனைத்திலும் இவரது படையே வெற்றி கண்டது. ஏறக்குறைய 2 ஆண்டுகள் ஆங்கில அரசை ஆட்டி படைத்தார். பெரும்படையுடன் வந்து ஆங்கில படை தாக்குதல் நடத்தியது. காடு மலைகளில் ஒளிந்தவாறே கொரில்லா போர் முறை மூலம் படைகளை விரட்டி அடித்த இவர் இறுதியில் போலீசாரிடம் பிடிபட்டார். எந்த சட்ட நடைமுறைகளையும் கடைபிடிக்காமல் ஆங்கில அரசு இவரை 1924இல் கொய்யூர் கிராமத்தில் சுட்டுக் கொன்றது. அப்போது இவருக்கு வயது 27. இவரது வாழ்க்கை வரலாறு அல்லூரி சீதாராமராஜு என்ற பெயரில் 1983இல் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டு மாபெரும் வெற்றி கண்டது. ஆந்திர மக்களால் இவர் மான்யம் வீருடு, அதாவது மலை வீரர் என்று போற்றப்படுகிறார். இவரது நினைவாக அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. பல இடங்களில் இவரது உருவச் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. இவரது கல்லறை கிருட்டிணாதேவி பேட்டை கிராமத்தில் இன்றும் உள்ளது.